தெய்வச் செயல் என்ற ஒரு சுமாரான தமிழ் படம் இந்திக்கு சென்று அங்கு திரைக்கதையில் மாற்றம் பெற்று ஹாத்தி மேரே சாத்தி என்ற இந்தியில் வெற்றி படமாகி மீண்டும் அந்த திரைப்படம் தமிழுக்கு வந்து நல்ல நேரமாக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றது. 1972ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி எம்ஜிஆரின் நல்ல நேரம் திரைப்படம் வெளியானது. சாண்டோ சின்னப்பதேவரின் தேவர் பிலிம்ஸ் படத்தை தயாரித்தது. தேவரின் இளைய சகோதரர் MA Thirumurugan படத்தை இயக்கினார். தேவரின் படங்கள் என்றால் நாய், ஆடு, மாடு, பாம்பு, குரங்கு, சிங்கம், சிறுத்தை, யானை என்று ஏதாவது ஒரு விலங்கு அல்லது இவற்றில் பல விலங்குகள் இடம்பெறும். மனிதர்களை விட விலங்குகள் ரசிகர்களை மகிழ்விக்கும் என்பதில் தேவர் மாறாத நம்பிக்கை கொண்டிருந்தார். நல்ல நேரம் படத்தில் யானைகள் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டன. இந்த படம் உருவான கதை படத்தின் கதையை விட சுவாரஸ்யமானது. 1956இல் எம்ஜிஆர் நடித்த தாய்க்கு பின் தாரம் படத்திலிருந்து 1970இல் வெளியான ஜெய்சங்கரின் மன்னவன் திரைப்படம் வரை 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தேவர் தயாரித்திருந்தார். அந்த காலத்தில் AVM நிறுவனமும் நாகிரெட்டியின் விஜயா புரொடக்ஷனும் இந்தியில் படங்கள் தயாரித்து வந்தன. தேவருக்கு இந்தி படம் தயாரிக்கும் ஆசை வந்தது. மனதில் ஒரு விதை விழுந்துவிட்டால் அதனை ஆலமரமாக்காமல் தேவர் ஓய மாட்டார். அதேபோல் மோதுவது என்று முடிவானால் எல்லைப்புறத்தை விட்டு நேராக தலைநகரை தாக்குவதுதான் அவரது பாணி. இந்தி படம் தயாரிப்பது என முடிவானதும் அன்றைய தேதியில் முன்னணி நடிகராக இருந்த ராஜேஷ் கண்ணாவை நாயகனாக்குவது என தீர்மானித்தார் சின்னப்பதேவர். அப்போது ராஜேஷ் கண்ணா ஆசீர்வாத் என்ற தனது கனவு வீட்டை கட்டி கொண்டு இருந்தார். அவருக்கு பணத்தேவை இருந்ததை அறிந்த தேவர் வீட்டை கட்டி முடிப்பதற்கான முழு தொகையை சம்பளமாக அளித்தார். ராஜேஷ் கண்ணாவால் மறுத்து கூற முடியவில்லை. ஆனால் தேவர் சொன்ன கதைதான் அவருக்கு பிரச்சனையாக இருந்தது. 1967இல் தேவர் தெய்வ செயல் என்ற படத்தை தண்டாயுதபாணி பிலிம்ஸ் பேனரில் தயாரித்திருந்தார். MG Balu இயக்கத்தில் R. Sundararajan, Muthuraman நடித்த இந்த படத்தின் கதையை எழுதியதுடன் இயக்க மேற்பார்வையும் தேவர் கவனித்துக் கொண்டார். ஏறக்குறைய தேவர் எழுதி இயக்கி தயாரித்த படம் தெய்வ செயல். இந்த திரைப்படம் வெளியான போது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எனினும் தனது கதையின் மீதிருந்த அதீத நம்பிக்கையால் அதையே இந்தியில் ராஜேஷ் கண்ணாவை வைத்து எடுக்க முடிவு செய்திருந்தார் தேவர். தெய்வ செயலில் ஆர். சுந்தரராஜன் பெரும் பணக்காரர். 4 யானைகளை தனது குழந்தைகள் போல் வளர்த்து வருவார். அவரை சுற்றி இருப்பவர்கள் அவரை ஏமாற்றி அவரை நடுத்தருவுக்கு கொண்டு வருவார்கள். கால்நடை மருத்துவம் படிக்கும் மகனுக்கு இவை தெரியாமல் பார்த்துக் கொள்வார். யானைகளை வைத்து வித்தை காட்டி அதில் வரும் பணத்தில் அன்பு உலகம் என்ற மிருக காட்சி சாலையை ஏற்படுத்துவார். முத்துராமன் காதலிக்கும் பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைப்பார். மருமகள் வந்ததும் பிரச்சனை தொடங்கும். யானைகளை வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது என மருமகளும் மகனும் கூற சுந்தரராஜன் வீட்டை விட்டு வெளியேறுவார்.
அவரது பிரியத்துக்குரிய யானை ராமு இவர்களை சேர்த்து வைப்பதற்காக உயிர் தியாகம் செய்ய இறுதியில் குடும்பம் ஒன்றிணையும். படத்தில் தந்தையாக வரும் ஆர். சுந்தரராஜனுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் இருக்கும். மகன் முத்துராமனுக்கு சின்ன கதாபாத்திரம், ஆனால் காதல் காட்சிகள் இருப்பது அவருக்குத்தான். இரண்டில் எந்த கதாபாத்திரத்தில் நடித்தாலும் நாயகனுக்குரிய முழுமை அமையாது. அதே நேரம் தேவர் தந்த பணத்தை இழக்கவும் ராஜேஷ் கண்ணாவுக்கு மனமில்லை. அவர் திரைக்கதை ஆசிரியர் சலீம்கானிடம் பிரச்சனையை எடுத்து சொல்கிறார். இந்த சலீம்கான் வேறு யாரும் இல்லை, நடிகர் சல்மான் கானின் தந்தை. தேவர் தந்த பணம் எனக்கு தேவை, ஆனால் அவர் சொல்கிற கதையை அப்படியே எடுக்க முடியாது, நீங்கள் தான் மாற்றி தர வேண்டும் என ராஜேஷ் கண்ணா அவரிடம் கோரிக்கை வைக்கிறார். சலீம்கான் ஜாவேத் அக்தருடன் இணைந்து தெய்வ செயல் படத்தின் திரைக்கதையை மாற்றினார். தந்தை மகன் கதாபாத்திரங்களை இணைத்து ஒரே கதாபாத்திரம் ஆக்கினார்கள். இப்போது நாயகனாக கதாபாத்திரம் புதிய மெருகுடன் முக்கியத்துவம் பெற்றது. MA Thirumurugan இயக்கத்தில் தேவரின் முதல் இந்தி படம் ஹாத்தி மேரே சாத்தி வெளியானது. இந்த படத்தில்தான் சலீம் ஜாவேத் வெற்றி கூட்டணிக்கு முதன் முதலில் திரையில் அங்கீகாரம் கிடைத்தது. பிறகு ஏராளமான படங்களில் இணைந்து பணியாற்றி இந்திய வணிக சினிமாவின் போக்கையே இவர்கள் மாற்றினார்கள். 1971ஆம் ஆண்டு மே 1 தொழிலாளர் தினத்தன்று வெளியான ஹாத்தி மேரே சாத்தி படத்தை மக்கள் குடும்பம் குடும்பமாக சென்று கண்டு களித்தனர். நாங்கள் எடுத்த படங்கள் இந்தியில் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் கை குழந்தைகளுடன் வரும் தாய்மார்கள் கட்டிய தூளிகளால் திரையரங்கு வளாகம் நிறைந்திருப்பதை இப்போதுதான் பார்க்கிறேன். இந்தியில் சாதித்து விட்டீர்கள் என்று நாகிரெட்டி தேவரை பாராட்டினார். சுமார் 17 கோடிகளை வசூலித்து 1971இல் அதிக வசூல் செய்த இந்தி படம் என்ற சாதனையை ஹாத்தி மேரே சாத்தி திரைப்படம் பெற்றது. அன்றைய 17 கோடிகள் என்பது இந்த காலகட்டத்தில் 1000 கோடிகளுக்கு மேல் மதிப்புடையது. ஹாத்தி மேரே சாத்தி அப்போதைய சோவியத் யூனியனில் வெளியாகி அங்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அங்கு சுமார் 3 கோடியே 48 லட்சம் பேர் படத்தை பார்த்தனர். படத்தின் வெற்றியால் உற்சாகமான தேவர் அடுத்த வருடமே ஹாத்தி மேரே சாத்தி படத்தை தமிழில் நல்ல நேரம் என்ற பெயரில் எம்ஜிஆர் KR விஜயாவை வைத்து எடுத்தார். நல்ல நேரத்தின் உண்மையான மூலமான தெய்வ செயல் படத்தில் நாயகனாக நடித்த ஆர். சுந்தரராஜனை நல்ல நேரத்தில் வில்லனாக்கினார். எம்ஜிஆரின் நட்சத்திர பலமும் KV மகாதேவனின் இசையும் கண்ணதாசன், புலமைப்பித்தன், அவினாசி மணி ஆகியோரின் பாடல்களும் MA திருமயத்தின் இயக்கமும் சுறுசுறுப்பான 4 யானைகளும் சேர்ந்து நல்ல நேரத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கின. தெய்வ செயல் என்ற சுமார் படம் இந்திக்கு சென்று அங்கு திரைக்கதையில் மாற்றம் பெற்று ஹாத்தி மேரே சாத்தி என்ற வெற்றி படமாகி மீண்டும் தமிழுக்கு வந்து நல்ல நேரமாக இரண்டாவது வெற்றியை பெற்றது. ஒரு சுமார் படம் திரைக்கதை மாற்றத்தால் எப்படி சூப்பர் ஹிட் திரைப்படமாகும் என்பதற்கு இந்த 3 படங்களும் இன்றும் உதாரணமாக உள்ளன.